இதே போல வெளிநாட்டு ராஜதந்திரிகளும் இது தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. நீதியை பெறுவதற்கான முயற்சிகளில் இலங்கையர்களுடன் உடன் நிற்கின்றோம், வெளிநாட்டு ராஜதந்திரிகள் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்திருக்கும் நிலையில் அத்தாக்குதலில் உயிரிழந்தோரையும் பாதிக்கப்பட்டோரையும் நினைவு கூர்ந்திருக்கும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் அத்தாக்குதலில் காயங்களிலிருந்து மீள்வதற்கும் அமைதியை கட்டியெழுப்புவதற்கும் நீதியை பெற்றுக்கொள்வதற்குமான முயற்சிகளில் தாம் சகல இளைஞர்களோடும் உடன் நிற்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் என்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. நேற்றைய தினம் அவர்கள் இந்த ஈஸ்டர் தாக்குதலை மையப்படுத்தி நினைவு தின நிகழ்வை அடிப்படையாக வைத்து வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலேயே இந்த விடயங்களையும் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நட்சத்திர ஹோட்டல்களையும் இலக்கு வைத்து பயங்கரவாத குண்டுதாக்குதல் நடத்தப்பட்டு நேற்றோடு 6 வருடங்கள் கடந்திருக்கின்றன. இருப்பினும் இன்னமும் இந்த தாக்குதலின் பின்னணியில் உள்ள பிரதான சூத்திரதாரிகள் கண்டறியப்பட்டு பொறுப்புகள் உறுதி செய்யப்படவில்லை. அத்தாக்குதலில் கொல்லப்பட்டோர் மற்றும் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி நிலைநாட்டப்படவில்லை. இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கொல்லப்பட்டோர் மற்றும் பாதிக்கப்பட்டோர் நினைவு கூர்ந்து அவர்களோடு தமது உடன் நிற்பை வெளிப்படுத்தியும் கொழும்பில் உள்ள வெளிநாட்டு தூதுவர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் கருத்துக்களை வெளியிட்ட விடயங்கள் காரணம் அமெரிக்க தூதுவர், பிரித்தானிய உயர்ஸ்தானிகர், அதே போல ஜெர்மன் தூதரகம் உள்ளிட்ட பலரும் இவ்வாறான இந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து தங்களுடைய இந்த அனுதாபங்களையும் அதே போல இது தொடர்பான மக்கள் நாங்கள் இருக்கின்றோம் என்ற விடயத்தையும் வெளி